Kehelbaddara Padme குழு சம்பந்தமாக நடத்தப்படுற விசாரணைகளை பற்றி ஒவ்வொரு நாளும் பல தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கு. இன்றைக்கும் ஒரு நீதிமன்ற வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படுத்தி இருந்த நுவரெலியாவில் இருக்கிற ஐஸ் ஃபேக்டரி சம்பந்தமா, போதைப்பொருள் தொழிற்சாலை சம்பந்தமான இன்னும் ஒரு சில தகவல்களும் வெளிவந்திருக்கு. இந்த நேரம் போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டிருக்கிற போலீஸ் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரடியான பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்கிறார். இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைண்டா வெளியேறி போங்கன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு சம்பந்தமா இன்றைய அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பிலையும் பல கேள்விகள், சரமாரியான கேள்விகள் அமைச்சர் நலிந்த ஜெயதீசவை நோக்கி முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகள்ல நேற்றும் இன்றைக்கும் என்ன தகவல்கள் வெளிவந்திருக்கு, என்ன நடந்து கொண்டிருக்கு என்றதை பற்றி ஒரு சில தகவல்களை இந்த வீடியோல இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே குழு அவங்கள்ட்ட நடத்தப்படுற விசாரணைகள் சம்பந்தமா ஒவ்வொரு நாளும் பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு ஒரு நீதிமன்ற வழக்கு விசாரணை நடக்குது. கெஹல்பத்ர பத்மே குழுவோட இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அங்கிருந்து நாடு கடத்தப்பட்ட ஒரு பிள்ளையோட, ஒரு குழந்தையோட நாடு கடத்தப்பட்ட பெண் சம்பந்தமான வழக்கு விசாரணை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அந்த பெண் இன்றைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் சிஐடி அதிகாரிகள் அந்த பெண்ணை நீதிபதிட்டு அறிமுகம் செய்யற சந்தர்ப்பத்தில் கஜ்ஜா என்று சொல்லப்படுற ஒரு நபர் ரெண்டு பிள்ளைகளோட மித்தனிய பிரதேசத்தில் வச்சு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த சம்பவத்தோட தொடர்பு பட்டதா சந்தேகிக்கப்படுற பெக்கோ சமனுடைய மனைவி தான் இவர்னு சொல்லி அறிமுகப்படுத்தி இருந்தாலும் நீதிபதி கேட்கிறார், இந்த பெண் சம்பந்தமா சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்ன, எந்த அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார் சொல்லி கேள்வி கேட்டதும் நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் அடிப்படையில் அவர் சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது என்று சொல்லி போலீஸ் அதிகாரிகள், சிஐடி அதிகாரிகள் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பெண் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி சொல்லியிருந்தார், பெக்கோ சமனுடைய மனைவி என்ற ஒரே காரணத்துக்காக அவரை கைது செய்து தடுத்து வைக்க முடியாது, இவர் மேல வேற எந்த குற்றச்சாட்டுகளும் கிடையாது, பெக்கோ சமன் என்ற மனைவி என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இதனால் அவருக்கு பிணை கொடுக்கப்படணும் என்ற ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தாலும் அந்த பிண கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு. அவர் சம்பந்தமான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த ஏற்கனவே நடந்திருக்கிற மித்தனிய பிரதேசத்தில் நடந்த கொலைக்கும் இவருக்கும் இடையில தொடர்பு இருக்கா என்று சொல்லியும் நீதிபதி கேள்வி கேட்டிருந்தார். அதை உறுதி செய்யறதுக்கான விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. விசாரணைகள் நிறைவடையாததால இவருக்கு பிணை கொடுக்க கூடாது, விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்படணும் என்று சொல்லி போலீஸ் அதிகாரிகள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் அடிப்படையில் இவர் விசாரிக்கப்படுற அதே சந்தர்ப்பத்தில் 40 பவுன் தங்காபரணம் கூட அவருடைய வீட்டில இருந்து இல்லாட்டி அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அந்த 40 பவுனும் உண்மையிலேயே 100% தங்கம் தானான்றதை உறுதி செய்யறதுக்காக அதை தங்காபரண அதிகார சபைக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. அங்க வந்து அதை பற்றின பரிசோதனைகளை நடத்த வேண்டியிருக்கு. இது சம்பந்தமா தங்காபரண அதிகார சபைக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க சொல்லியும் இன்றைக்கு சிஐடி அதிகாரிகள் நீதிபதிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. பிண கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு அவர் வந்து திரும்பவும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார்.
இதனிடம் கெஹல்பத்ர பத்மே நுவரெலியாவில் நடத்தி வந்ததா சொல்லப்படுற ஐஸ் ஃபேக்டரி, அந்த நாங்கள் விக்ரம் படத்துல பார்க்குற மாதிரி சந்தானம் சொல்லப்படுற அந்த கேரக்டர் நடத்தின ஒரு தொழிற்சாலை மாதிரி ஒரு பெரிய தொழிற்சாலையை கெஹல்பத்ர பத்மேவும் நுவரெலியாவில் நடத்தினாருன்னு சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு ஊடக சந்திப்பில் இல்லாட்டி ஒரு நேர்காணல்ல வந்து ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருந்தார். நேற்று பரபரப்பா பேசப்பட்ட ஒரு செய்தியா அது மாறி இருந்தது. 40 லட்சம் ரூபாவை முதல் கட்டமா அவர் முதலீடு செய்திருக்கிறார். 2000 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சில தகவல்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் சொல்லப்பட்டிருந்தது. சிஏடி இதை உறுதி செய்ததுக்கு பிறகு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அதை பற்றின தகவல்களை வந்து அந்த ஊடகத்துக்கு வெளிப்படுத்தி இருந்தார். அந்த தொழிற்சாலையில நடந்து வந்த சில செயற்பாடுகளுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் இடையில தொடர்பு இருக்கு. இலங்கையர்கள் மட்டும் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் கிடையாது. பாகிஸ்தானை சேர்ந்த 2 பேர் இந்த தொழிற்சாலையோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்ற ஒரு தகவல் வந்து மேலதிகமான தகவல் இன்னைக்கு வெளி வந்திருக்கு. இது சாதாரணமா சொல்லப்படுற ஒரு விஷயமோ இல்லாட்டி சும்மா வாயில வந்து அடிச்சு விடுற ஒரு விஷயமாவோ இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. என்னன்னு சொன்னா உங்களுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கடந்த காலங்கள்ல இலங்கையில இருக்கிற அந்த போதைப் பொருள் கடத்தல் அந்த வலையமைப்பு சம்பந்தமா வெளிவர்ற செய்திகளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் வலையமைப்பு, ஈரானியர்கள், வெளிநாட்டவர்கள் சம்பந்தமா பேசப்படும் போது பாகிஸ்தான் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் சம்பந்தமான பல தகவல்கள் வெளிவந்திருந்தது. அதிலும் குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் ஒரு போதைக்கு எதிரான போர் என்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையை வந்து மைத்ரிபால சிறிசேன ஆரம்பிச்சிருந்தார். அவருடைய செல்வாக்கு குறைஞ்சி போன அந்த காலகட்டத்தில் அதை இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு வர்றதுக்கு முன்னெடுத்த ஒரு செயற்பாடாகவும் அந்த காலகட்டத்தில் வந்து அரசியல் ரீதியான விமர்சனங்கள் இருந்தது. ஆனாலும் பெருந்தொகையான போதைப் பொருள் கூட அந்த காலகட்டத்தில் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலையும் வெளிவந்த ஒரு விஷயம்தான் பாகிஸ்தான் போதைப் பொருள் வலையமைப்புக்கும் இலங்கையில் இருக்கிற போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் இடையில மிக மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்குன்னு சொல்லி போன வருஷம் 10 பாகிஸ்தானியர்களுக்கு 10 வருட சிறை தண்டனை கூட இலங்கையில விதிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி 2 குழுவுக்கும் இடையில இருக்கிற தொடர்பை உறுதி செய்யறதுக்கான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கெஹல்பத்ர பத்மே குழு வந்து கடனுக்காக வெளிநாட்டில இருந்து, அதுவும் பாகிஸ்தான்ல இருந்து ஐஸ் போதைப் பொருளை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். போதைப் பொருள் மட்டும் கிடையாது, பெருந்தொகையான ஆயுதங்களும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற தகவல்கள் கூட கடந்த காலங்களில் வெளிவந்திருக்கு. அப்ப இந்த பாகிஸ்தான் தொடர்புன்றது மிக முக்கியமான ஒரு தகவலா இருக்கு. சர்வதேச வலையமைப்பு இதுக்கு பின்னால எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கு, தொடர்பு பட்டிருக்கின்றதுக்கான ஒரு சின்ன உதாரணமா இந்த சம்பவத்தை, இந்த தகவலை வந்து நாங்க பார்க்க முடியும். அப்படி தொடர்பு பட்டிருக்கிற அந்த 2 பாகிஸ்தானியர்கள் இப்பவும் கூட இலங்கையில் இருக்கிறாங்களா, இல்லாட்டி வெளிநாட்டில இருந்து அதுக்கான உதவிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டதா, இலங்கையில எங்கேயாவது தலைமறைவாகி இருக்கிறார்களா, அவர்களுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்ற பல கேள்விகள் இருக்கு. இதை பற்றின விசாரணைகள்ல அடுத்த கட்ட தகவல்கள் வெளிவரும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். இதே நேரம் இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட அந்த நாள்ல நடந்த ஒரு தகவல், மேலதிகமான ஒரு தகவல் வந்து இன்னைக்கு ஒரு சில ஊடகங்கள் வெளிவந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஒரு நட்சத்திர விடுதியில பத்மேவும் அந்த குழுவும் தங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் தான் இவங்க வந்து சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அங்கிருந்து தப்பி ஓடுறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போலீஸ் அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க, சுற்றி வளைச்சிருக்கிறாங்கன்ற தகவல் தெரிய வந்ததும் பத்மே குழு அந்த நட்சத்திர விடுதியிலிருந்து இன்னும் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இன்னும் ஒரு விடுதிக்கு பயணம் செய்தது என்ற தகவல் வந்து வெளிவந்திருந்தது. அந்த முதல் நட்சத்திர விடுதியில தங்கியிருக்கிற சந்தர்ப்பத்தில் சமைக்கிறதுக்கு தயாரான நேரத்தில் தான் போலீஸ் அதிகாரிகள் வந்திருக்கிறாங்கன்ற தகவல் தெரிஞ்சதுக்கு பிறகு அது எல்லாத்தையும் விட்டு போட்டு உடனடியாகவே அங்கிருந்து ஓடி இருக்கிறாங்க என்ற தகவல் வந்து இன்னைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. இதையும் தவிர கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் பத்மேவுக்கும் சலிந்தவுக்கும் இடையில ஒரு வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கின்ற தகவலும் வெளிவந்திருந்தது. என்று சொன்னால் லிண்டன் சில்வான்னு சொல்லப்பட்ட அந்த போலீஸ் அதிகாரியை பத்மே அச்சுறுத்தி இருந்தார். அந்த குரல் பதிவு வெளிவந்திருந்தது. இந்த மாதிரி போலீஸ் அதிகாரிகள் அச்சுறுத்தாத, போன் பண்ணாதன்னு சொல்லி நான் உனக்கு பல சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கிறேன். நான் சொன்னதை கேட்காம நீ செய்த செயற்பாடு, அதோட விளைவு தான் இன்றைக்கு வந்து நாங்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறோம், கேட்டு வாங்கி கொண்டிருக்கிற என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப பத்மே வந்து அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகிட்ட கேட்டாராம், உண்மையில் அந்த அச்சுறுத்தல் விடுத்த சம்பவத்துக்கு பிறகுதானா நீங்க எங்களை கைது செய்யறதுக்காக தேடி வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டார் என்ற மாதிரியான ஒரு சில தகவல்களும் வெளிவந்திருக்கு. இன்னைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பிலையும் கடுமையான கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்வாதிகள் சம்பந்தமான தகவல்கள், நீங்க தான் வந்து அரசியல்வாதிகள் பின்னால் இருக்கிறீங்கன்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லி கொண்டிருக்கிறீங்க, ஏன் அந்த பேர் விவரங்களை உங்களால வெளிப்படுத்த முடியாம இருக்கு? இன்னைக்கு நாமல் ராஜபக்ச வந்து துள்ளி குதிச்சு கொண்டிருக்கிறார்ன்ற மாதிரியான ஒரு சில கடுமையான காரசாரமான கேள்விகள் வந்து அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவை நோக்கி முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் சொன்னார், நாமல் ராஜபக்ச இந்த அளவுக்கு குழப்பம் அடைகிறார் சொன்னா அதுக்கான காரணம் என்னன்றது எனக்கு தெரியும் என்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். விசாரணைகள்ல உறுதிப்படுத்தப்படும் போது அதை பற்றின பேர் விவரங்கள் வெளியாகும் என்ற மாதிரியான ஒரு உறுதிமொழியை திரும்பவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கொடுத்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்ட ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கான நிகழ்வு வந்து இன்னைக்கு நடத்தப்பட்டிருந்தது. போலீஸ் அதிகாரிகளை பார்த்து உயர் அதிகாரிகள், போலீஸ் அதிபர் எல்லாரும் இருந்த சந்தர்ப்பத்தில் நேரடியா போலீஸ் அதிகாரிகளை பார்த்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறார். விரும்பினாலும் விரும்பாட்டியும் இதை வந்து நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். போலீஸ் அதிகாரிகளுக்கும் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் இடையில மிக மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்கு. இதை வந்து நான் சொல்லியே ஆகணும்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இந்த மாதிரியான பழைய பழக்கத்தை கைவிடுறதுக்கு தயாரா இருந்தா போலீஸ் சேவையில தொடர்ந்தும் இருங்க, இல்லாட்டி நீங்களாவே விலகிறது நல்லது. நீங்களா விலகாட்டி போலீஸ் மாதிபரோட அதை பற்றின பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. உங்களை எல்லாம் போதைப்பொருள் கடத்தல் கும்பலோட தொடர்பு பட்டிருக்கிற போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்கம் கட்டாயம் அதை செய்யும், செய்து காட்டும் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரடியாவே போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா ஒவ்வொரு நாளும் வெளிவர்ற தகவல்களை பார்க்கிற நேரத்தில் இது இலங்கையில மட்டும் கிடையாது, சர்வதேச வலைப்பின்னல் அதுக்கு பின்னால் எந்த அளவுக்கு ஆழமா தொடர்பு பட்டிருக்கின்ற பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. இன்னும் என்னெல்லாம் தெரிய வரும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.